அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து TNPSCயில் குரூப் 4ல் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வாங்க பார்ப்போம். தமிழ் கொஸ்டின்ஸு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஸோ வாங்க பார்ப்போம். வா வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று வந்தாள். செகண்ட் வந்து ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என அறிந்து கொள்ளுக. ராமன் வந்தான்னா எழுவாய் தொடர்ன்றாங்க. ராமன் வந்தான் அப்போ எழுவாய் தொடர்ன்றாங்க. ஓர் அடியுள் முதல் மூன்று நாலாம் சீர்களில் முதல் எழுத்து அளவெடுத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்று வர தொடுப்பது மேற்கதுவாய் எதுக. என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஓர் அடியில் முதல் மூன்று நாலாம் சீர்களில் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்று வர தொடுப்பது மேற்கதுவாய் எதுகைன்றாங்க. நெக்ஸ்ட்டு, இச்சொல்லின் பொருள் யாது? இதோட இந்த சொல்லின் பொருள் யாது? நனந்தனை உலகம். நனந்தனை உலகம்னா அகன்ற உலகம். நனந்தனைனா அகன்ற, பெருசாக இருக்குன்ற அகன்ற உலகம். பழமொழி சொல்லினை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கம். மரத்தை இலை காக்கும். மானத்தை பணம் காக்கும். மரத்தை இலை காமிச்சுன்னா மானத்தை வந்து பணம் காக்கும் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட்டு, மோனை சொல்லை கண்டறி. மோனைனா ஃபஸ்ட்டு சேமா வர்றது தான் மோனை. செகண்டு சேமா வந்துச்சுன்னா அது வந்து எதுகைன்றாங்க. எதுகை. ஃபஸ்ட்டு சேமா வர்றது மோனை. அப்போ நந்தனம் நற்றமிழ் தான் மோனைன்றாங்க. நெக்ஸ்ட்டு, பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. எல்லாருமே சேர்ந்து கொட்டுறாங்க. அப்போ ஒற்றுமையின்மை, ஒற்றுமையின்மைன்றாங்க. மீனாட்சி சுந்தரனார் தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர். விடைக்கேற்ற வினா அமைக்கின்றாங்க. மீனாட்சி சுந்தரனார் தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர். தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யாருன்னா மீனாட்சி சுந்தரனார். அப்போ மீனாட்சி சுந்தரனார் தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர். இதான் அப்படிதான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருகன்றாங்க. செந்தமிழ்னா செம்மைன்னு வரும் சொல்லி அப்போ பண்பு தொகை. செம்மை, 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 வன்மை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது பண்பு தொகைன்றாங்க. காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது தண்டி அலங்காரம். காவிய தரிசனம் அந்த நூல் வடமொழி நூல் வந்து தமிழ் நூலாக எப்படி அமைஞ்சது தண்டி அலங்காரம் சொல்லி வந்திருக்கான். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். ஒரே சொல்ல அமைச்சு ஒரு சொல்லா அமைக்க சொல்லியிருக்காங்க. என்னதுன்னா இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார்ன்றாங்க. நெக்ஸ்ட்டு, மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். கூரை போட்டனர் சொல்லி வராது, கூரை வேய்ந்தனர் சொல்லி தான் வரும். நெக்ஸ்ட்டு, பொருந்தா சொல்லை கண்டுபிடி. பொருந்தா சொல்லை கண்டறின்றாங்க. செப்பலோசை, அகலோசை, சுழலோசையாக இருக்குது. பட் ஓங்கல் ஓசைன்றது ஒன்று இல்லை. ஸோ இதான் கரெக்ட், இதான் தப்பு, இதான் ஆன்சர்ன்றாங்க. எதிர்ச்சொல் அறிதல். ஊக்கம் அப்படின்னா சோர்வு. ஊக்கம்னா சோர்வு. பிரித்து எழுதுக. நீருழைப்பு. நீருழைப்புனா நீள் கூட்டல் உழைப்பு, நீளுழைப்பு, நீளுழைப்பு. அப்போ இல்லு கூட்டல் ஊதா லூன்றாங்க. அப்போ நீளுழைப்புனா நீள் கூட்டல் உழைப்பு, நீளுழைப்பு. நெக்ஸ்ட்டு, இது வந்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. படமாட கோயில் பகவரதுக்கு ஒன்று ஈயில் நடமாட கோயில் நம்பருக்கு அங்கு ஆகா. நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவருக்கு அது ஆமே. இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை.
மோனை என்ன மோனைனா பொழிப்பு மோனைன்றாங்க. பொழிப்பு மோனைன்றாங்க. எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர். பூக்களை பறிக்காதீர். அப்புறம் ஒரு கட்டளை சொல்கிறாங்க. பூக்களை பறிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் கட்டளை வாக்கியன்றாங்க. நெக்ஸ்ட்டு இமிலிசை. இமிலிசை இலக்கண குறிப்பு. இமிலிசை இலக்கண குறிப்பு வினைத்தொகைன்றாங்க. இமிலிசைனா வினைத்தொகை. வினைத்தொகைனா மூன்று காலத்துக்கு வருன்றதா வினைத்தொகைன்றாங்க. இமிழும் இசை இந்த மாதிரி மூணு காலத்துக்குமே வரதா வினைத்தொகை. மல்லிகை சூடினால். மல்லிகை சூடினால் என்பது பொருளாகு பெயர். மல்லிகை சூடினால் பொருளாகு பெயர். பயனில்லாத களநிலத்துக்கு ஒப்பானவர்கள். பயனில்லாத களநிலத்துக்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர். திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர். திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் நாவை காக்காதவர். நாவை காக்காதவர்ன்றாங்க. நெக்ஸ்ட், நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழத்தற்று. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு பழந்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி யாது? உவமையணின்றாங்க. கீழ்கணவற்றுள் ஔவையார் இயற்றிய நூல். ஔவையார் இயற்றிய நூல் வந்து ஞானக்குறள். ஔவையார் இயற்றிய நூல் ஞானக்குறள். கரைப்பொருள் இலக்கண குறிப்பு. கரைப்பொருள் அப்படின்னா என்னதுன்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. கரைப்பொருள்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி.யு. போப். புறநானூற்றின் சில பாடல்களை, புறநானூற்றில் வந்து சில பாடல்களை இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க. யாருன்னா ஜியு போப்புன்றாங்க. வளவன் ஏவா வானூர்தி என்னும் பாடல். வளவன் ஏவா வானூர்தி என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறநானூறு. புறநானூறு இந்நூலை த 400. புறநானூறு நிறைய நிறைய கொஸ்டின் வந்து புறநானூறு நல்லா படிச்சுக்கோங்க. புறநானூறு இந்நூலை the 400 songs of War and Wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் ஜார்ஜ் எல் ஹார்ட். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ பார்த்துக்கோங்க. புறநானூறு இந்நூலை, இந்த நூலை வந்து இங்கிலீஷில் எழுதுறாங்கன்னா the 400 songs of War and Wisdom and anthology of poem from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜார்ஜ் எல் ஹார்ட். நெக்ஸ்ட்டு, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யாருன்னா அருளப்பன். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யாருன்னா வளன். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் வளன். முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு எதுனா சோழ நாடு. முத்தொள்ளாயிரம் அது வந்து அந்த நூல் வந்து காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு. போர்க்களம் எதுனா சோழ நாடுன்றாங்க. சேறு மொழியார் செவ்விறந்து கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றினும் புலன மொழி புலந்துணர்ந்தோரே. தொல்காப்பியம் வடிகால் குறிப்பிடும் இலக்கியம்னா பல்லுன்றாங்க. சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது தூது. தமிழ் தூது தான் சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் சொல்கிறாங்க. சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குடக்கூத்துன்றாங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கேட்குற கொஸ்டின். சங்க இலக்கியங்கள் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா குடக்கூத்துன்றாங்க.
யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் திருமூலர். யோக சமாதி உகந்தவர் சித்தரே யாருன்னா திருமூலர். வெட்ட வழியை கடவுளாக வழிபடுபவர் கடுவெளி சித்தர். வெட்ட வெளியை கடவுளாக வழிபடுறாங்க யாருன்னா கடுவெளி சித்தர். புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர். புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர் உவேசா. காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் திருவிக்கா. காந்தி எப்பப்போ தமிழ்நாடு வராங்களா அப்போ அவங்க மேடை பேசுவாங்களா, அது எல்லாமே மொழிபெயர்த்தாங்களாம். யாருன்னா திருவிக்கா. திருவிக்கா தான் தமிழ் திருவிக்கான்றாங்க. தமிழ் வடமொழி மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் கால்டுவெல். இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தமிழ் வடமொழி மகளன்று, அது தனி குடும்பத்துக்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என யார் சொல்லியிருக்காங்கன்னா கால்டுவெல்றாங்க. தாதா சாஹேப் பால்கே விருது முதலில் வழங்கப்பட்ட ஆண்டு எப்போனா 1969. 69 சொல்லி வச்சுக்கோங்க, 6/9/69. தாதா சாஹேப் பால்கே விருது எப்போனா 1969 தொடங்கியிருக்காங்க. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே நமது குறிக்கோள். இந்த நா முத்துசாமி பற்றி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். நாடகக்கலையை மீட்டெடுப்பதே நமது குறிக்கோள், நா முத்துசாமி. இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி நூலகம். இதில் தமிழ் மொழி தான் நிறையா இருந்துச்சா. ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் எதுனா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம்ன்றாங்க. மஞ்சக்காமாலுக்கு எளிய எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி எதுனா கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி, கீழாய் நெல்லி. இது மூணுமே ஒன்று தான், ஒரே கொஸ்டின் தான், ஒரே ஆன்சர் தான். மஞ்சக்காமாலை எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி, கீழா நெல்லி, இவை மூன்றுன்றாங்க. உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் கரிப்பு மனிதன். உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் எதுனா கரிப்பு மணிகள்ன்றாங்க. தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் யாருன்னா பாசிங்காரம். தினத்தந்தி இந்த நாளிதழில் வந்து பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் பாசிங்காரம். முத்துராமலிங்க தேவரை தேசியங்காத்த செம்மல் என பாராட்ட பெற்றவர் திருவிக்கா. திருவிக்கா தமிழ்நாடு திருவிக்கா அப்பயே சொன்னேன்னா முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருன்னா திருவிக்கா சொல்லியிருக்காங்க. உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர் செய்தி படம். எங்கே எங்கே நடக்கிற படம் செய்தி தானே, செய்தி தான் சொல்கிறாங்க. சொல்கிறாங்க உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவது செய்தி படம்ன்றாங்க. தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் புதுமைப்பித்தன். தமிழ் மொழியில் நவீன கதை சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க, புதுமைப்பித்தன் சொல்லி நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் புதுமைப்பித்தன்றாங்க. தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் நா முத்துசாமி. நா முத்துசாமி தான் போன கொஸ்டின் பார்த்தோம். நா முத்துசாமி பற்றி ஒரு கொஸ்டின் பார்த்தோமே, என்ன கொஸ்டின் பார்ப்போம்.
நாடகக்கலை மீட்டெடுப்பது நமது குறிக்கோள்னா நா முத்துசாமி. ஸோ அதே மாதிரி ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். நா முத்துசாமி பற்றி ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் நா முத்துசாமி. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் சிரவண பிதுர்பத்தி. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எதுனா சிரவண பிதுர்பத்தின்றாங்க.
Next question, match the following. Match the following Alexander Bain. Alexander Bain வந்து குறியீடுகளை மின்னாட்டத்துடன் அச்சிடுதல். ஹாங் மாங்ஸ்கி. ஹாங் மாங்ஸ்கினா கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம். ஜான் ஷெஃபர்ட் பேரன். ஜான் ஷெஃபர்ட் பேரன்னா தானியங்கி பண இயந்திரம். தானியங்கி பண இயந்திரம். மைக்கேல் ஆல்ட்ரிச்னா இணைய வணிகம். மைக்கேல் ஆல்ட்ரிச்னா இணைய வணிகம். Thank you friends.